LEARN WITH SHEELA அனைவருக்கும் வணக்கம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இரண்டாவது பாடம் ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு படிக்கலாமா? என் கூட அரவிந்தன் இருக்கான். நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
படிக்கலாமா? அம்மா, முதல்ல கதைய சொல்றீங்களா?
சொல்றேன் கேளுங்க. ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்தது. என்ன விவாதம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
என்ன விவாதம் நடந்துச்சுமா?
மரங்கள் சொன்னுச்சா, நாங்க தான் எல்லாருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், ஆகவே உங்களை விட நாங்க தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு மரங்கள் சொன்னதாம். இதை கேட்ட விலங்குகள் சும்மா இருக்குமா? விலங்குகள் சொன்னாங்க, நாங்க தான் பெரியவங்க, எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று விலங்குகள் சொன்னதாம். உடனே மரங்கள் சொன்னதாம், யார் உயர்ந்தவர் என ஒரு போட்டி வைத்து பார்த்து விடுவோமா? உடனே விலங்குகள் சொன்னதாம், ஓ நாங்கள் தயார், என்ன போட்டி சொல்லுங்கள். அதற்கு மரங்கள் சொன்னதாம், ஒரு மாதத்திற்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும். விலங்குகள் சொன்னதாம், சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. விலங்குகள் பாலைவனத்தை அடைந்து விட்டன. மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சி இல்லையே, ஒரே வெப்பமாக இருக்கிறதே அப்படின்னு மான் சொல்லுது. அதை கேட்ட முயல், எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கவில்லையே. இப்படியே நாட்கள் ஓடின. அனைத்து விலங்குகளும் பாலைவனத்தில் மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தன. வெப்பம் தாங்கவில்லை, உண்பதற்கு உணவு கிடைக்கவில்லை, மிகவும் சிரமப்பட்டன. திடீரென ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடினர். ஐயோ, நாங்கள் எப்படி தப்பிப்பது என்று அனைத்து விலங்குகளும் கூச்சலிட்டனர். வேட்டைக்காரர்கள் வேட்டையாடிய விலங்குகளை தூக்கிச் சென்றனர். இப்போதுதான் விலங்குகள் உணர்ந்தன, மரங்களுடன் இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், மரங்களின் பின்னால் மறைந்து கொண்டிருந்திருக்கலாம், இப்படி அநியாயமா மாட்டிக்கொண்டோமே. மீதி விலங்குகள் ஒன்று கூடின. நாம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன. விலங்குகள் பாலைவனத்தில் வாழ வழி இல்லாம காட்டுக்கு திரும்பி வராங்க. வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன.
வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சியடைந்தன. மரங்களே, உங்களுக்கு என்னவாயிற்று என்று விலங்குகள் கேட்டன. அதற்கு மரங்கள், நீங்கள் இல்லாத நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர். இப்படி பாலைவனத்தில் விலங்குகள் வேட்டைக்காரனிடம் சிக்கிக்கொள்ள, அங்கு காட்டில் மரங்கள் மனிதர்களிடம் மாட்டிக்கொண்டன. மனிதர்கள் மரத்தை வெட்ட ஆரம்பித்து விட்டன. விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். மரங்களை வெட்டி எடுத்து சென்றனர். இப்போதுதான் மரங்கள் உணர்ந்தன, விலங்குகள் இருந்திருந்தால் நாம் பிழைத்திருப்போம். விலங்குகளுக்காக அஞ்சி மக்கள் மரங்களை வெட்ட காட்டுக்குள் வரமாட்டார்கள். நம் விலங்குகளும் மரங்களும் சேர்ந்திருந்தாதான் காட்டுக்கு அழகு. மரங்கள் கேட்டன, எங்கே சில நண்பர்களை காணும்? பாலைவனத்தில் இருந்தபோது எங்களுள் சிலரை வேட்டையாடி சென்று விட்டனர் என்று விலங்குகள் பரிதாபமாக கூறினர். ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு என்று மரங்கள் கூறின. பொது விலங்குகள் கூறின, எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாம் காட்டில்தான் கிடைக்கிறது. காடுகளை விட்டு எங்களால் வாழ முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இப்போதுதான் விலங்குகள் தான் செய்த தவறை உணர்ந்தன. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? காடு இல்லாமல் விலங்குகளால் வாழ முடியாது. விலங்குகள் இல்லாமல் காட்டில் மரங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. மரங்களும் விலங்குகளும் சேர்ந்தால்தான் காடு உருவாகும். இப்போ காடு நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? மரங்களும் முக்கியம், விலங்குகளும் முக்கியம். புரிந்ததா குழந்தைகளே? அதனால காட்டிற்கும் பாதுகாப்பில்லை, விலங்குகளுக்கும் பாதுகாப்பில்லை. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்தாதான் பாதுகாப்பு. புரியுதா? இதுல இருந்து எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சுது? ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் வாழ வேண்டும். இப்போது மரங்களும் விலங்குகள் இருவருமே புரிந்து கொண்டன. இங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே. எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம். இதுதான் இந்த பாடத்தோட தலைப்பு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. யாரும் யாரோடையும் சண்டை போடாம என்ன பண்ணும்? சமாதானமாக வாழ வேண்டும். அப்பதான் வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கும் குழந்தைகளே. அரவிந்தன், கதை புரிஞ்சுதா? எல்லாரும் எல்லாருக்கும் கதை புரிஞ்சுதா?
புரிஞ்சிச்சுமா.
என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த கதையிலிருந்து?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோன்றத புரிஞ்சுக்கிட்டோமா. ஒற்றுமையே வலிமை. இனிமே நாங்க எல்லாரும் சண்டை போட மாட்டோம். ஒற்றுமையே பலம்.
எல்லாரும் ஒற்றுமையை வலிமைங்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமே எல்லாருக்கூடயும் ஒற்றுமையா இருப்பீங்களா? வீட்லேயும் சரி, உங்களோட நண்பர்களோடையும் சரி, சண்டை போடாம ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தாதான், ஒற்றுமை தான் பலம் கொடுக்கும், நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். சரியா? சரி குழந்தைகளே, அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.